ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு சாவு எங்களோட மண்ணில் வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருப்பது.
பாடசாலைகளில் தன்னுடைய தலைமைத்துவங்களோடு முரண்பட்டிருப்பதை நான் அறிந்திருக்கிறேன். அப்படி ஆறுதலாக இருந்து கொள்வார், மாணவர்களோடு அன்பாக பழகுவார், ஆசிரியர்களோடு.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் ஒரு மிக முக்கியமான காணொலியில சந்திக்க இருக்கின்றோம். ஆழ்ந்த துயரத்துடனும் அதிர்ச்சியுடனும் நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்கின்றோம். உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் கிளிநொச்சி thiruvaiyaru மகா வித்தியாலயத்தின் பொருளியல் பாட ஆசிரியராக கடமையாற்றிய மதிப்புக்குரிய பேரம்பலம் பரந்தாமன் ஆசிரியர் அவர்களினுடைய அகால மரணம் கல்வி சமூகத்தில் ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கும் நினைக்கின்றேன். அந்த அவர் பற்றிய ஒரு தொகுப்பை தான் இன்றைக்கு காணொலியை பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். கிளிநொச்சி மாவட்டத்தின் thiruvaiyaru மகா வித்தியாலயத்தில் பொருளியல் பாட ஆசிரியராக கடமையாற்றி வந்த பரமானந்தன் ஆசிரியர் அவர்கள் puthumurippu விக்னேஸ்வரா வித்தியாலயம் மற்றும் uruthirapuram மகா வித்தியாலயம் உள்ளிட்ட பல பாடசாலைகளில் நீண்ட காலமாக சேவையாற்றி வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சார் வணக்கம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பரந்தாமன் ஆசிரியனுடைய இழப்பு ஒரு பேரிழப்பாக இருக்குது. உங்களுடைய பாடசாலையில் நீண்ட காலமாக பணியாற்றியவர், அவருடைய இறப்பு பற்றி உங்களுடைய கருத்து சார்?
உண்மையிலேயே பரந்தாமன் சாரை இன்று காலை அவருடைய மரண செய்தி கேட்டு நாங்கள் மிகவும் அதிர்ச்சி அடைந்தோம். அவர் ஒரு அருமையான ஆசிரியராகத்தான் நாங்கள் அவரை இதுவரை காலமும் கண்டிருக்கிறோம். எங்களுடைய பாடசாலையிலும் இந்த இடப்பெயர்வுக்கு பின்னர் ஒரு மூன்று வருடங்களுக்கு மேலாக தன்னுடைய ஆசிரியர் பணியை மிகவும் சிறப்பாக செய்த ஒரு ஆசிரியர். இன்றைய தினம் அந்த ஆசிரியருக்கு நாங்கள் காலையிலே ஒரு அஞ்சலியையும் எங்களுடைய பாடசாலையில் செய்திருந்தோம். அவருடைய மென்போக்கு, அவருடைய ஒரு அவரிடம் இருக்கின்ற ஒரு தனித்துவமான ஆளுமை, அதைவிட என்ன விடயத்திலும் ஒரு வெளிப்படைத்தன்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வம் அவரிடம் இருந்ததை நாங்கள் பார்த்திருக்கிறோம். நான் அவருடைய காலத்திலே இங்கே அதிபராக பணியாற்றாத போதும் அவரை எனக்கு நன்றாக தெரியும். அவர் ஒரு நல்ல நட்புக்குரியவராக, இனிய மொழி பேசுகின்றவராக, சில நேரங்களிலே அவரிடம் நாங்கள் பல நான் அவரிடம் பல அட்வைஸும் பெற்றிருக்கிறேன். சில விடயங்களுக்கு ஆறுதலாக இருந்து கொள்வார், மாணவர்களோடு அன்பாக பழகுவார், ஆசிரியர்களோடு அன்பாக பழகுவார். அவரிடம் இருந்த ஒரே ஒரு பலவீனம், அதாவது எல்லா மனிதர்களும் எந்தவித அதாவது மறை மறை மறைமுகமாக வாழ்வது அல்லது தவறாக வாழ்வது, எந்த ஒரு காரியத்தையும் பிழையாக செய்வதை அவர் பொறுக்க மாட்டார். அதற்காக அவர் பல பாடசாலைகளில் தன்னுடைய தலைமைத்துவங்களோடு முரண்பட்டிருப்பதையும் நான் அறிந்திருக்கிறேன். அப்படி ஒரு உண்மைத்துவமான மனிதர், பொய்யாக வாழ அவர் ஒருபோதும் விரும்பியதை நான் அறியவில்லை. ஆகவே அவருடைய இழப்பு, நான் நினைக்கின்றேன், தனிமை என்பது அவருடைய இழப்புக்கு காரணமாக இருந்தோ தெரியாது. ஒரு தரம் அல்லது இரண்டு தரம் ஒருவரிடம் ஒரு விடயத்தை கூறி பார்ப்பார். பின்னர் அவர் அதிலிருந்து தானாகவே அதை அவர்கள் அதிலிருந்து விடுபடவில்லை என்றால் தானாகவே விடுபட்டு விடுவார். அப்படியான ஒரு ஆசிரியர். உண்மையிலேயே எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டம் ஒரு நல்ல ஒரு ஆசிரியரை இழந்திருக்கிறது. தற்போது அண்மை காலங்களில் அவருடைய அவரோடு பழகுவதற்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஆனால் நானும் இந்த அவருடைய மரணம் பற்றி வெகுவாக சிந்தித்தேன். சிந்தித்து பார்த்தோம், ஆசிரியர் பார்த்தோம், ஒரு புரியாத புதிராகவே அவருடைய மரணம் இருக்கின்றது. உண்மையிலேயே அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். இந்த இந்த விடயத்திலே நீங்கள் அக்கறை கொண்டு இதை உலகளாவிய ரீதியிலே வெளிப்படுத்த விரும்புவதையும் நான் இந்த இடத்திலே பாராட்டுகிறேன். இனி ஒரு காலத்தில் இப்படி ஒரு ஆசிரியருக்கு இப்படி ஒரு சம்பவம் ஏற்படாமல் இருக்க வேண்டும். அதற்கு இறைவன் இந்த ஆசிரியர்களுக்கு வல்லமையை கொடுக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
நன்றி சார். வணிகத்துறையில் பொருளியல் பாடத்தை எளிமையாக கற்பித்து மாணவர்களின் எதிர்காலத்திற்கு வலுவான அடித்தளத்தை அமைத்தவர் என்ற பெருமையும் அவருக்குண்டு. மேலும் சாரணர் இயக்கத்தின் மூலம் மாணவர்களின் ஒழுக்கத்தையும் தலைமைத்துவத்தையும் வளர்க்க அயராது பாடுபட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தனது குடும்பத்திலிருந்து பிரிந்து தனிமையில் வாழ்ந்து வந்த பரந்தாமன் ஆசிரியர் சம்பவம் நிகழ்ந்த தினம் கிளிநொச்சி சென்ட் தெரேசா கல்லூரியின் விடுதியில் தங்கியிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அன்றைய தினம் இரவு திடீரென விடுதியினுள் தீப்பரவியதை அயலவர்கள் கண்டு அதிர்ச்சியடைந்து விரைந்து செயற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்போது தீயில் கருகிய நிலையிலிருந்த ஆசிரியர் அவர்களை மீட்கப்பட்டு உடனடியாக கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் துரதிருஷ்டவசமாக அவரின் உயிரை காப்பாற்ற முடியவில்லை என்பது சோகமான கதையே. சார் வணக்கம் சார். கிளிநொச்சியில் இன்றைக்கு ஒரு பேரிழப்பு, பரந்தாமன் ஆசிரியர் அவர்களினுடைய இறப்பை பற்றி உங்களுடைய கருத்து சார்.
முதல் அனைவருக்கும் அன்பு வணக்கம். உண்மையிலே நீங்கள் தேடி வருவீங்கள் நான் நினைக்கவில்லை. ஒரு பேரிழப்பு, குறிப்பாக இந்த போரின் பின்னர் என்னவோ தெரியவில்லை, போரின் பின்னர் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு சாவு என்கிற மண்ணில் வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருப்பது ஒரு வேதனையான ஒரு விஷயம்.
ஒரு சமூக ஆய்வை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. என்றால் சிலர் விபத்தால் இறக்கினோம், சிலர் வந்து தற்கொலையால் இறக்கினோம், சிலர் வந்து குடும்ப வன்முறைகளால் வந்து பாதிக்கப்பட்டு இறக்கினோம். இப்படி பல்வேறு சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே எங்களுடைய பரந்தாமன் ஆசிரியர் அவர்கள் நீண்ட காலிலே கல்வி பணி சேவையில் ஈடுபட்டு வரக்கூடியவர். இந்த சமுதாயத்திலே வந்து அவருடைய இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பாகத்தான் இருக்கின்றது. எல்லாருடனும் மிகவும் நெருக்கமாகவும் வெளிப்படையாகவும் பழகுகிற ஒரு நல்ல மனக்காரன். அவர் இப்படி எங்களை விட்டு இந்த இந்த மண்ணை விட்டு வேலைக்கு செல்வார் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. அது ஒரு அதிர்ச்சி அளிக்கிற ஒரு சம்பவம். அவருடைய சாவு வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு சாவு, ஒரு என்னென்று தெரியவில்லை, அது ஜீரணிக்க முடியவில்லை எங்களால். அதிகாலையிலே என்னுடைய ஆசிரியர் நண்பர்கள் பலர் போலெடுத்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தாம், இதற்கு பாருங்கன்னா நம்ப முடியவில்லை. பிறகு நாங்கள் முகநூலினூடாகவும் அல்லது இனி நண்பர்களை வந்து நாங்கள் கதைச்சு என்ன நடந்தது என்று சொல்லி அறியும் பொழுது ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம். குறிப்பிட்ட காலம் அவர் தனிமையில் வாழ்ந்ததாகவும் சில தொழிலோ அல்லது வேறு ஏதாவது காரணிகள் அவருடைய மனதில் ஆழமாக பாதித்திருக்கக்கூடும் என்னென்று எங்களுக்கு தெரியவில்லை. எங்களுடைய thiruvaiyaru வந்து கிளிநொச்சியில் ஒரு முக்கியமான பாடசாலையாக இருக்கின்றது. ஒரு நல்ல ஒரு கல்வி சமுதாயத்தை, ஒரு கல்வி புலத்தை உடைய ஒரு பாடசாலை. அந்த பாடசாலையில நீண்ட காலம் பணியாற்றிய ஒரு ஆசிரியர் குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் அவர் ஒரு விபத்துக்கு ஆளாகி இருந்தார். அந்த விபத்திலே வந்து பாடசாலையில் கொஞ்ச காலம் அவர் செல்ல முடியாது, கடமையில் ஈடுபட முடியாமல் சூழல் இருந்தது. தனிமையும் அவரை வாட்டி இருந்தது. இப்படியான ஒரு சூழல் வந்து அவரை வந்து ஒரு மனரீதியான நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கும். இந்த யுத்தத்தின் பின்னர் இவருடைய எங்களுடைய பரந்தாமன் ஆசிரியருடைய இந்த சாவு என்ற விடயத்தை நான் மட்டும் கருத்தில் கொண்டு கதைக்கவில்லை. இது ஒரு வேதனையான ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு. ஆனால் யுத்தத்தின் பின்னர் ஏதோ ஒரு அடிப்படையில், ஏதோ ஒரு இடத்துல, ஏதோ ஒரு நாளிலே ஒவ்வொரு சாவுகளும் மலிந்து கொண்டிருக்கிறதுங்கிற மண்ணில. அது அதை நான் முதலே சொன்னேன், விபத்தாக இருக்கலாம், தற்கொலையாக இருக்கலாம், குடும்ப வன்முறைகளாக இருக்கலாம், ஆஹ் ஏன் சில வழியில கொலையாக கூட இருக்கலாம். அப்ப இப்படியான பல காரணங்களால் எங்களோட மண்ணில நடக்கக்கூடிய இந்த மாதிரியான சாவுகளை நாங்கள் தடுக்க வேண்டும். இன்னைக்கு பாருங்க, வந்து வளர்ந்து வர நாடுகள்ல வந்து நூறு வயதுக்கு மேல வந்து வாழக்கூடிய பலர் இருக்கின்றார்கள். அது ஒரு சாதாரணமான விடயமா போய் கொண்டிருக்கிறது. ஆனால் இலங்கையினுடைய சனத்தொகையினுடைய ஆயுளை நாங்கள் வந்து மதிப்பிட தொடங்கினால் எழுபத்தி நாலு வயதுன்னு சொல்றார்கள், எழுபது வயது சொல்றாரு. ஆனால் குறிப்பாக இன்றைக்கு பரந்தாமன் சேட்டை சாவை பாருங்க, ஒரு குறிப்பாக ஒரு ஐம்பத்தஞ்சு வயசே அவர் நிரம்பவில்லை, ஐம்பது வயது நிரம்பவில்லை. ஆனால் சோகமான ஈடுகொடுக்க முடியாத ஒரு சாவெல்லாம், அநியாய சாவெல்லாம் எத்தனையோ மாணவர்களை உருவாக்கின ஒரு ஆசான் என்ன. அப்ப எங்களை விட்டு பிரிந்திருப்பது ஒரு வேதனையான ஒரு விடயம். அப்ப இந்த மாதிரியான சூழல் ஏன் ஏற்படுகிறது, இதெல்லாம் நாங்கள் யோசிக்க வேண்டும், இதை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் எதிர்பார்க்கவில்லை. இப்போ இது வந்து நாளைக்கு எங்களோட இந்த இப்போ இப்போ வந்து சிரிச்சு கழிச்சிட்டு இந்த வீதியில எங்களோட சேர்ந்து ஒரு தேநீர் அருந்தி போட்டு ஒரு ஒரு குவளையில வந்து சந்தோஷமா ஆஹ் தண்ணி அரிஞ்சு போட்டு சிரித்து போட்டு கதைத்து பழகிட்டு போகக்கூடிய ஒரு இது கூட நாளைக்கு நடக்கலாம். அப்ப இந்த சாவு ஏன் இந்த மாதிரி நடக்குது, இதை நாங்கள் யோசிக்க வேணும்.
இந்த சிக்மண்ட் ஃப்ராய்ட் உளவியலின் தந்தை சொல்வார் வந்து, உளவியல் ரீதியான பாதிப்புகளும் உடல் ரீதியான பாதிப்புகளும் இயற்கையில மனிதர்கள் எல்லாருக்கும் இருக்குது. எல்லாருமே உளவியல் ரீதியான பாதிப்புக்கு ஆளாகிறார்கள். இந்த உள ஆரோக்கியம் முழுமையாக கொண்டிருக்கிற மனிதர்கள் யாருமே இல்லை, எல்லாருக்கும் இருக்கு. ஆனால் அந்த எங்களோட வாழ்க்கை முறையும் எங்களோட குடும்ப வாழ்க்கை முறையும் சமுதாயத்தை நாங்கள் எப்படி அணுகிறோம் அல்லது சமுதாயம் எங்களை எப்படி கை கொள்ளுது என்ற விடயங்களும் தான் எங்களுடைய உள அரணை வந்து உடைச்சு எறியுது, எங்களோட உள உள அரணை வந்து கட்டி காக்குது. அப்ப இப்படியான ஒரு புள்ளியில இருந்து கொண்டு எனக்கு இந்த பரந்தாமன் செட்டு இழப்பு வந்து ஆஹ் ஈடு கொடுக்க முடியலை. என்ன இந்த பரந்தாமன் செட்டு இழப்பு வந்து என்ன நடந்தது என்ன அதை பற்றி தெளிவான ஒரு தகவல் இதுவரைக்கும் இல்லை. ஆஹ் அண்மையிலும் இதுக்கு முதல் ஒரு சம்பவம் இந்த ஆஹ் பரந்தல்ல பரந்தல்லையும் ஒருவர் வந்து இறந்திருந்தார். அவருடைய நண்பர்களினுடைய ஆஹ் நண்பரோட சென்று போய் வாரவர் அன்றைக்கு தனிமையில போயிருக்கிறார். போய்க்குள்ள அந்த பேருந்திலிருந்து அவர் இறக்கி அவரை வந்து கொஞ்சம் அவமானப்படுத்துகிற மாதிரி யாரோ சில விடயங்களை கதைச்சு ஒரு மன ரீதியான ஒரு மன சித்திரவதைக்கு ஆளாகி ஆஹ் ஒருவர் வந்து தற்கொலை முடிவை செய்திருந்தார். இப்போ இது இப்படியான வே இப்படியான வேதனையான விடயங்கள் இந்த எங்களோட மண்ணில் வந்து அரங்கேறி கொண்டு போகிறது. இதை நாங்கள் தடுக்க வேண்டும். இதை வந்து ஒரு ஒரு கலையை நேசிக்கிறவர்கள், ஒரு புத்திஜீவிகள் தான் இதை வந்து ஒரு ஆய்வு நோக்கத்தோட பார்க்க வேண்டும். இப்போ எங்களோட சமுதாயத்தில் இதை பற்றி கதைக்கிறதுக்கு யாரும் இல்லை. கூடுதலாக பழைய விடயங்களையே கதைக்கிறது ஒரு பா ஒரு பாணி இருக்குது. பழைய பழைய புராணங்களை வரலாறுகளை பேசுகிற ஒரு பாணி ஒன்று இருக்கிறது. மற்றது தேவையில்லாத விடயங்களை பற்றி பேசுகிற விடயங்கள், இப்போ அவரை பற்றி இவர் கேட்கிறது, இவரை பற்றி அவர் கேட்கிறது. இந்த சூழல்லேருந்து நாங்கள் விடுபட வேண்டும். நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை வந்து ஊதி பெருப்பிக்கிற ஒரு குணத்தை நாங்கள் இல்லாமல் செய்ய வேணும். வள்ளுவர் சொல்றார், அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும் என்று சொல்றார். அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும் என்று சொல்றார். இப்ப எல்லா மனிதரும் தவறு செய்யலாம், எல்லா மனிதரும் சில சில தவறுகள் பிழைகளை விடலாம். ஆனால் நாங்கள் ஒரு மனிதனை வந்து நோகடிக்கூடாது. எங்கட சமுதாயத்தில் இன்றைக்கு ஒரு பழக்கம் இருக்குது, வேலை செய்கிற இடங்களை வந்து குழுவா சேர்ந்து ஒரு மனிதனை வந்து சிரிக்கிறது, அவரை வந்து ஓரம் ஓரங்கட்டுறது, அவருக்கு வஞ்சனை செய்கிறது. இதுதான் பாரதி பாடுகிறார், ஒரு பிள்ளைய வையாதே பாப்பா, ஒரு பிள்ளைய வையாதே பாப்பா, வைதல், ஒரு பிள்ளைய வந்து தள்ளி வைக்கிறது, வஞ்சிக்கிறது. அப்ப ஆஹ் இந்த thiruvaiyaru பாடசாலையை பொறுத்தளவில் ஒரு நல்ல கட்டுக்கோப்பான ஒரு பாடசாலை, நல்ல கல்வி சமுதாயம். ஆனால் இவர் குறிப்பிட்ட ஒரு காலம் வந்து அந்த கல்வி கடமையில வந்து ஈடுபட முடியாத ஒரு சூழல் இருந்தது ஒன்று. ரெண்டாவது தனிமை, மூன்றாவது இவர் வந்து அண்மைய காலங்களுக்கு முதல் விபத்திலே ஆளாகி இருந்த இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருந்தது. ஆகவே இந்த மாதிரியான ஒரு துன்பியல் சார்ந்து அவரை வந்து இந்த நிலைக்கு கொண்டு எடுத்தோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் நாங்கள் இது இந்த சாவையெல்லாம் நாங்கள் சாதாரண கதைக்கிறோம், பார்க்கிறோம், விடுறோம், படுக்கிறோம், எழும்புறோம். இப்படி இல்லாமல் இன்னும் ஒரு மனிதனுக்கு இப்படி வரக்கூடாது. நாங்கள் போரின் பின்னர் நிறைய கல்விமான்கள், புத்திஜீவிகள், அதே சமயத்துல வளர்ந்து வாரவர்களினுடைய தற்கொலையும் அதிகரித்து கொண்டு போகுது குடும்ப முறை. அதுல இருந்து நாங்கள் மீண்டும் எங்கட சமுதாயத்தோர் உள ஆரோக்கியத்துறை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். நாங்கள் ஒரு கலையும் கல்வியினூடாகவும் ஆரோக்கியமான பொசிட்டிவான திங்கிங்கின் ஊடாகவும் நாங்கள் எங்களுடைய சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும். paranthaman sir அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
இனியும் இன்னொரு சாவை நாங்கள் இப்படி சந்திக்கக்கூடாது. எங்களுடைய சமுதாயத்தை நாங்கள் மீண்டெழச் செய்வோம். நன்றி, வணக்கம்.
பரந்தாமன் ஆசிரியரின் திடீர் மறைவை தொடர்ந்து அவரின் நண்பரும் thiruvaiyaru பாடசாலை அதிபரும் ஏனைய ஆசிரியர்களிடமும் இரங்கல் கருத்தை கேட்டபோது யாரும் முன்வரவில்லை. அதற்கான காரணம் இந்த பேரிழப்பை ஜீரணிக்க முடியாத ஒரு துயரமாக அவர்கள் உணர்ந்திருப்பதோடு இப்பொழுது எந்த விதமான கருத்தையும் தெரிவிக்கும் அளவுக்கு மனநிலை இல்லை என தெரிவித்திருந்தார்கள். அதேவேளை அவரின் இறப்பு உண்மையில் தற்கொலையா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என கேள்வி பலரிடமும் எழுந்துள்ளது. சிலரிடம் கருத்துக்களை தெரிந்து கொண்ட போதிலும் உறுதிப்படுத்தக்கூடிய பதில் எதுவும் கிடைக்காததால் அவற்றை இந்த காணொலியில் இணைத்துக் கொள்ளப்படவில்லை. ஆனாலும் முகநூலில் வந்த ஒரு பதிவு அதிர்ச்சியையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருக்குது. அந்த பதிவு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது திட்டமிடப்பட்ட கொலை, பாடசாலை மாணவனை அடித்தார் என குற்றம் சாட்டப்பட்டார். ஆசிரியர் அதன் பின் தான் அடித்தது தவறு என அந்த பிள்ளையின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். ஆசிரியர் இப்படிப்பட்ட ஆசிரியரை மாணவர்களுடன் பண்பாக நடக்கும் ஆசிரியரே மனநோக வைத்த சில ஆசிரியரின் ஆலோசனையை அமைய ஜனாதிபதி செயலகம் முறைப்பாடு செய்யப்பட்டு அவ்விசாரணை வர மனம் நொந்து மரணமடைந்தார் ஆசிரியர். ஆகவே இது சார்ந்த ஆசிரியர் அதிபர் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் என ஒருவர் முகநூலில் பதிவிட்டிருக்கிறார். இந்த முகநூல் பதிவு எந்த பாடசாலை, எங்கு நடந்தது என்று என்பது பற்றி எதுவுமே தரப்படவில்லை. பேரம்பலம் பரந்தாமன் அவர்கள் தற்கொலை செய்து கொண்ட அதிர்ச்சிகரமான செய்தி இன்று கல்வி சமூகத்தையே உலுக்கியுள்ளது என்று சொல்லலாம். சமூக ஊடகங்களில் பரவிய பதிவுகளின்படி மாணவரை அடித்த குற்றச்சாட்டில் அவர் விசாரணைக்குட்படுத்தப்பட்டதாகவும் அதனால் ஏற்பட்ட மன அழுத்தத்தினால்தான் அவர் உயிரை மாய்த்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான துயர சம்பவங்கள் கல்வி உலகில் உள்ள ஆசிரியர்கள் எதிர்கொள்ளும் மன அழுத்தம், அவமானம், ஒழுங்கற்ற குற்றச்சாட்டுக்கள், மாணவர் ஆசிரியர் உறவுகளில் உருவாகும் சிக்கல்கள் குறித்து எம்மை சிந்திக்க வைக்கிறது. ஒரு ஆசிரியரின் தவறோ குற்றமோ உண்மையில் இருந்தாலும் கூட அதனை சட்டப்படி ஆராய்ந்து தீர்க்க வேண்டும். ஆனால் சமூக அவமதிப்பும் ஒருதலை பட்ச குற்றச்சாட்டுகளும் ஒரு மனிதனை உயிரை மாய்க்கும் அளவுக்கு தள்ளிச் செல்லக்கூடாது. இந்த சம்பவம் கல்வி உலகிற்கு மிகப்பெரிய எச்சரிக்கை மணி. ஆசிரியர், மாணவர், பெற்றோர், கல்வி நிர்வாகம் அனைவரும் ஒன்றிணைந்து பரஸ்பர புரிதலுடனும் மரியாதையுடனும் சட்ட நடைமுறைகளுக்குள் பிரச்சனைகளை தீர்க்கும் வழிகளை தேட வேண்டியது அவசியமாகிறது. பரந்தாமன் ஆசிரியரின் தற்கொலை தனிப்பட்ட ஒரு குடும்பத்திற்கு இழப்பாக மட்டுமல்ல, மொத்த கல்வி சமூகத்திற்கும் ஓர் எச்சரிக்கையாகும். இந்த நிகழ்விலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு எதிர்காலத்தில் எந்த ஆசிரியருக்கும் எந்த மாணவருக்கும் இப்படிப்பட்ட துயரமான சூழல் உருவாகாதபடி அனைவரும் விழிப்புடனும் இருக்கப்பட வேண்டும் என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.